Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சப்பாத்தி எப்படி ஒரு வாரத்துக்கு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்கிற அந்த மாதிரி ஒரு டிப்ஸு வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலையில் ஒரு எட்டு மணிக்கு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்களாம் ஒரு பரபரப்பாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு போக முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்றைக்கி நான் போடுற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்களாக்கா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு டென்ஷன் இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. ராத்திரி வந்தால் கூட உங்களுக்கு டின்னர் டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ணும். இந்த சப்பாத்திக்கு ஒரு சைடிஷ் கிரேவி மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு படுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஒரு வாரத்துக்கு தேவையான சப்பாத்தி நம்ம டென்ஷன் இல்லாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வீடியோ தான் இன்றைக்கி நம்ம டிப்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இதில் நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கோதுமை மாவை எடுத்த கப்புக்கே ஒரு அரை கப்புக்கு மைதா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. அரை கிலோ மாவு இருக்குங்க இது. நான் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நான் வெது வெதுப்பான தண்ணி சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் சூடாக்கி எடுத்தால் போதும். இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ மாவு நல்லா செட் ஆயிடுச்சுங்க. இந்த கை வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் கொடுத்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நல்லா இப்படி பிசைஞ்சு கொடுத்தீங்களாக்கும் சாஃப்டாக வருங்க மாவு. இந்த மாதிரி நீங்கள் இழுத்து இழுத்து பிணையும் போது சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக வரணும் அவ்வளோ சாஃப்டாக உங்களுக்கு வரும். நம்ம கை மாவு பிசைகிறதுல தான் இருக்குது. இந்த கையால் வச்சுட்டு இப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா சப்பாத்தி சாஃப்டாக வரும். நீங்கள் இதை போட்டுட்டு இப்படி இப்படி நம்ம பிசைஞ்சாலும் சப்பாத்தி சாஃப்டாக வரவே வராது. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்படி தொட்டால் ப்ரெஸ் பண்ணால் அமுங்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு ஒரு பத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் கூட நம்ம வச்சுக்கலாம். அதனால் ஒன்றும் இல்லை, டைம் இருந்தால். இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். நம்ம நம்ம ஒரு பத்து நிமிஷம் கைவிடாமல் பிசைஞ்ச பார்த்தீங்களா, அதில் நமக்கு மாவு சாஃப்டாயிருங்க. பார்த்தீங்களா?
நீங்கள் கையில் பிசையும் போதே தெரியும், கையில் ஒட்டாது. அப்படியே நமக்கு ஸ்மூத்தாக கையோட கையாக அந்த மாவு நம்மளோட அப்படியே ரோல் ஆகி வரும். அந்த மாதிரி வந்தாலே உங்களுக்கு மாவு நம்ம பக்குவத்துக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். கை பக்குவம் கரெக்டாக இருக்கும். ரோலிங் இப்படி ஒட்டாமல் பாத்திரத்துலேயும் நம்ம கையோடையே அதை சுற்றி சுற்றி வந்துச்சுன்னா மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. சாஃப்டாக இருக்குது. இது எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு டக்கு டக்குன்னு உருண்டை பிடிக்குன்னா உங்களுக்கு நான் ஒரு மெத்தடு சொல்லி கொடுக்குறேங்க. இந்த மாதிரி நீங்கள் பலகாயில் வச்சுட்டு இப்படி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. தேய்ச்சி கொடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ சப்பாத்தினாலும் நம்ம பெருசாக தானே போடுவோம். அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் மாவை கட் பண்ணிக்கிட்டாக்கலாம். ஈஸியாக உங்களுக்கு மாவு கட் பண்ணி எடுத்து டக்கு டக்குன்னு வேலை முடியுங்க. இப்போ பிளேட்டில் நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு நம்ம இப்போ இப்போ நம்ம சப்பாத்திக்கு பருத்தி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு நான் தேய்க்கும் போதே அப்படியே ரோல் ஆகும் பார்த்தீங்களா? ரொம்ப அமுக்கியும் தேய்க்கக்கூடாது. அப்படியே சப்பாத்தி கட்டை உருட்டணும். அப்படியே நமக்கு அதுவே ரோல் ஆகிக்கிட்டே வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வீடியோவில் பார்த்தீங்களா? இப்போ நான் பெ நல்லா கொஞ்சம் பெரிய சப்பாத்தியாக தான் நான் தடவி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தருவேன். இதை இப்போ நம்ம பொடியெல்லாம் இப்படி தட்டி கொடுத்துடணுங்க. அவ்வளோதான், பொடியெல்லாம் உதிர்ந்துடும் இந்த அளவுக்கு பார்த்தீங்களா? இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை கல் வச்சுருக்கேன். ரொம்ப கல் சூடாகவே சூடாகக்கூடாதுங்க. அந்த இது மட்டும் நீங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ அக்கா சொல்கிறத கல் ரொம்ப சூடே ஆகக்கூடாது. எவ்வளோ சூடு கம்மியாக வைக்கணுமோ அவ்வளோ சூடுக்கு கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பருத்தின சப்பாத்தியை போட்டுக்கலாம். அவ்வளோதான். போட்ட உடனே திருப்பாதீங்க. இப்போ நம்ம திருப்பிக்கலாம். எண்ணெயெல்லாம் தடவக்கூடாதுங்க. இப்போ இந்த பக்கம் திருப்பிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். பொடி இருந்தால் தட்டி கொடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே கையில் தட்டினப்ப போயிடும். ரொம்ப சப்பாத்தியை நம்ம முருக வேக விடக்கூடாது. இந்த பக்கம் அவ்வளோதான். இந்த இந்த மாதிரி தான் வரணும் நமக்கு வெள்ளையாக. திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்துக்கிறோம். அதிக சப்பாத்தியை நம்ம வேக விட்டுறக்கூடாதுங்க. அவ்வளோதான். ஒரு டவல் துணி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணுங்க சப்பாத்தியை. இப்போ நம்ம மறுபடியும் அதே மாதிரி நம்ம சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி நான் சொன்ன மாதிரி அக்கா சொன்ன மாதிரி உங்களுக்கு பெருசாக சிறுசாக அது உங்களுடைய விருப்பம்தாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ நம்ம தடவி எடுத்துக்கிட்டோங்க. பொடியெல்லாம் நம்ம தட்டிக்கலாம். இந்த அளவுக்கு தான். இப்போ மறுபடியும் நமக்கு லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். சட்டி சூடாகவே கூடாது, புகைச்சலே வரக்கூடாது. சட்டியில் எவ்வளோ ஹீட்டு கம்மியாக இருக்கணுமோ அவ்வளோ ஹீட்டு கம்மியாக வச்சுக்கோங்க. போட்டோடனே திருப்ப வேண்டாம். இப்போ நம்ம திருப்பிக்கலாம். பொடி எது இருந்தால் நம்ம தூவி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு காட்டன் துணி, வெள்ளை துணி, நல்லா சுத்தமான துணியாக இருந்தால் போதும். இல்லை நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வச்சுருந்தாலும் நீங்கள் இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நமக்கு முருகிராமல் நம்ம சுட்டு எடுக்கணும். அவ்வளோதான். இந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம அளவுக்கு சுட்டு எடுத்துக்கணுங்க.
எண்ணெய் தடவை மட்டும் நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. இதையுமே நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம போட்டு எடுத்தாச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நல்லா மாவு பிசைஞ்சு இன்றைக்கி அக்கா எப்படி சப்பாத்தி போட்டு காட்டணும்னா அதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இது நம்ம இப்போ நம்ம இங்கே ஒரு காலையில் ஒரு வேலைக்கு போகிறவங்க ஒரு அவசரமாக நீங்கள் டென்ஷனில் இந்த மாதிரி சப்பாத்தி போட்டுக்கிட்டு உங்களுக்கு இந்த மாதிரிலாம் டயம் இருக்காது. அதுக்காக தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் நீங்கள் ஒரு வாரத்துக்குனாலும் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். டென்ஷன் இல்லாமல் காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு நீங்கள் எடுக்கலாம். ஒரு லைட்டாக ஒரு பருப்பு கிரேவி கூட வச்சுக்கலாம். நிறைய கிரேவிலாம் நான் போட்டிருக்கேன், அக்கா போய் பாருங்கள் வீடியோலாம். சைடு சைடுனால் ஒரு தக்காளி தொக்குனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு என்ன ஒரு பத்து நிமிஷத்தில் வைக்கணுமோ அந்த மாதிரி ஒரு சைடிஷ் வச்சு நமக்கு இது குக்கரில் வச்சு குக்கரில் வைக்கிறதெல்லாம் போட்டிருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு முட்டையை போட்டு இது மேலே ஒரு முட்டையை போட்டு சப்பாத்தி அது மேலே கூட ரோல் பண்ணி உள்ள சாலட் மாதிரி வச்சு கூட நீங்கள் ரோல் பண்ணி கூட டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாரத்துக்கு உண்டான கூட சப்பாத்தி இந்த மாதிரி நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கும் இதே மாதிரி ஒரு இந்த சிப்லா கவர் இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட நீங்கள் பேக் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு தாராளமாக ஒரு தேவைக்கு அளவான ஒரு வாரத்துக்கு தேவையான இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். காலையில் ஒரு ஆஃபீஸ் எட்டு மணிக்கு போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு ஒரு சைடு செஞ்சு சாப்பிட உங்களுக்கு நேரம் இருக்குது. அதனால ஒரு சப்பாத்தி ஒரு முட்டை அடித்து ஊற்றி அந்த சப்பாத்தியை மேலே வச்சு ஒரு உள்ளே ஒரு சாலட்டு ரோல் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டு போகலாம், எடுத்துட்டும் கூட போகலாம். அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேப்பர் வீட்டில் எதனாலும் பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் நல்லா இந்த மாதிரி கோடு போடாத நீட் இல்லை நீங்கள் பட்டர் சீட் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாதவங்க இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தியை வச்சுட்டு இதே மாதிரி கூட மேலே ஒரு இதே மாதிரி மேலே ஒரு சீட்டு கூட போட்டுட்டு இதே மாதிரி நீங்கள் சப்பாத்தி இப்படி வச்சுட்டிங்கனாக்கு மேலே மேலே கவர் பண்ணி சிப்லா கவரில் நீங்கள் கவர் பண்ணி நல்லா தண்ணி இறங்காத சிப்லா கவரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதே மாதிரி இந்த இப்படி ஒன்று கவர் போட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதே மாதிரி நீங்கள் அந்நேரம் நீங்கள் எண்ணெய் தடவி நீங்கள் சுட்டுக்கலாங்க. நம்ம எண்ணெயெல்லாம் இன்றைக்கி நான் தடவி சுட்டு கொடுக்கல உங்களுக்கு. இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு இல்லை எதுனாலும் ஒரு ஒயிட் பேப்பர் போட்டுட்டு இதே மாதிரி நீங்கள் சப்பாத்தியை இப்படி வச்சு வச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு சிப்லா கவர் இருந்தால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்துக்கு தேவைக்கு வச்சா போதும், அளவுக்கு மீறி வைக்க வேண்டாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நான் மேக்ஸிமம் சொன்னால் ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி உங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி போட்டு நீங்கள் ஒரு சிப்லா கவரில் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா காலையில் எடுத்து நீங்கள் சப்பாத்தி என்ன வேணாலும் உங்களுடைய பூரி வேணாலும் கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இதை நாளாக நம்ம கட் பண்ணிவிட்டு ஷேப்பெல்லாம் நமக்கு வேண்டாம். நமக்கு ஒரு காலையில் ரிலாக்ஸாக டென்ஷன் இல்லாமல் சமைச்சிட்டு போகிறதுக்கு தான் இந்த நான் உங்களுக்கு சப்பாத்தி எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு நான் காட்டியிருக்கேங்க. இது மேலே ஒரு ஒரு இது போட்டு நீங்கள் இப்படியே இது மேலே போட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் ஒரு சிப்லா கவரில் கவர் பண்ணி வச்சிடலாம். தண்ணி இறங்காமல் இருக்குங்க. காலையில் டென்ஷன் இல்லாமல் உங்களுக்கு சப்பாத்தினாலும் சரி, ஸ்கூல் போகிற பிள்ளைக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட நீங்கள் டக்குன்னு லஞ்ச் எடுத்துகிட்டு கூட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணி உங்களுக்கு என்ன இதில் ரோல் பண்ண விருப்பம் இருக்கோ அது வச்சு நீங்கள் குக்கும்பர் சாலட்டு எல்லா வெஜிடபிள் வச்சு சாலட்டு போட்டு கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம். இல்லை சாதாரண முட்டையும் சப்பாத்தியும் போட்டு சாலட்டு வச்சு ரோல் பண்ணி கொடுக்கலாம். நம்முடைய விருப்பம் காலையில் எப்படி உங்களுக்கு ஈஸியாக செய்ய முடியுமோ அந்த ஒரு சப்பாத்தி இருந்தால் போதும், டென்ஷன் இல்லாமல் போகலாம். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.